என் அன்பு செல்வங்களே, வணக்கம். தாத்தா, இந்த கோயிலுக்கு போகிறாங்களே எல்லாரும் ஜெபம் செய்யறதுக்கு தானே போகிறாங்க. அங்கே போயிட்டு பாட்டு பாடுறாங்களே தாத்தா, எப்படி தாத்தா அது? ஆமாம் செல்வங்களே, சொல்வார்கள், ஒரு முறை பாடுவது இரண்டு முறை ஜெபிப்பதற்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த முறையில் நாம் தேவனை போற்றி பாடுகிறோம். ஒரு முறை பாடினால் பல முறை ஜெபிப்பதற்கு அர்த்தம். இறைவனுக்கு இசையால் இசையை இசையோடு அவரை இடம் நாம் பேசினால் அவர் மகிழ்வார் என்று நினைக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. அதனால்தான் ஜெபத்தோடு பாட்டு பாடுகிறார்கள். ஒரு முறை பாடினால் இரண்டு முறை ஜெபிப்பதற்கு சமம் என்று சொல்வார்கள். ஆம் சொல்லுங்களே. ஆமாம் தாத்தா, என்ன நல்லா சொல்கிறீங்களே தாத்தா. கரெக்ட் தாத்தா நீ சொல்கிறது.